இது வந்து அவங்க பிரைவேட் ரூம். ஏன் ஒரு அர்ச்சகர்னா வந்து சினிமா பாட்டு போட்டு பிரைவேட்டா அவங்க ரூம்ல அறையில இருக்கும்போது ஆடக்கூடாதா? இது எதுக்கு இதுக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தெரியல. பட் எடுத்திருக்காங்க. அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருந்திருக்கலாம். பட் என்ன பொறுத்தளவுல ஒரு தனிப்பட்ட கருத்தா நான் சொல்றேன். அந்த வீடியோ எடுத்தாரு பாத்தீங்களா, எடுத்து இதை வெளியில விட்டார்ல, அவர் தான் இதுல வந்து இவங்க வந்து அவர் மேலதான் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒரு பர்சனல் ரூம் அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். அது அவங்க கோயிலுக்கு வந்தா அது அவங்களுக்கு பிழப்பு. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு வந்தா அது அவங்களுக்கு பிழப்பு, வேலை முடிச்சுட்டாங்க ரூமுக்கு போறாங்கன்னா அவங்க எப்படினாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? அவங்க மடாதிபதி ஒண்ணும் இல்லையே, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வரையறை சட்டம் வந்து இருக்கா? ஒரு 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 மடாதிபதிக்கோ ஒரு ஒரு பீடாதிபதிக்கோ அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கும், இவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு, சன்னியாசம் இது பண்ணணும் அப்படி இப்படின்னு இருக்கும். அர்ச்சகர்களுக்கு அது கிடையாது. அர்ச்சகர் எல்லாருமே மேரிடு, அவங்க ரொம்ப ஒரு சாதாரண ஒரு காமன் மேன் தான். அவங்க சில மந்திரங்கள் படிச்சிருக்காங்க, கோயில்ல போய் அதை வந்து பொழப்பா நடத்துறாங்க. வேற வேற வேலைகளுக்கு படிச்சு பெருசா போக முடியல. ஸோ அவங்க ஒரு லிமிட்டடான ஒரு வேலை பாக்குறாங்க. அவங்களுக்கு காசு வரும், தட்டுல ஏதோ காசு வரும், அதை வச்சு run the thing, ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. சரி, எனக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அர்ச்சகர்கள். நான் இதை பார்க்கறது எப்படி பார்க்கறேன்னா, இது ஒரு சிரிப்பாவோ இது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயமாவோ நான் இதை பார்க்கவே இல்லை. எனக்கு அந்த அந்த கோணமே எனக்கு தோணலை. அவங்க பர்சனல் ரூம்ல அந்த வீடியோவை எடுத்து போட்டவர் மேல அது ஒரு பெரிய மிஸ்டேக். அது அவங்க பர்சனல் ரூம் எப்படி வேணாலும் இருக்கலாம், அவங்க குத்தாட்டம் போடலாம், என்னன்னாலும் பண்ணலாம், அவங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு வீடியோ இருந்தது, அது கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா இருந்தது, அது பார்க்கலாம். இந்த வீடியோல இது கொஞ்சம் தப்பா தெரியுது. மேபி இதனால கூட ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தமிழ்நாடு அறநிலையத்துறை, எனக்கு அது தெரியல. பட் ஆனா இந்த வீடியோ பொறுத்த அளவுல அவங்க வந்து கோயிலுக்குள்ள இருந்து மூஞ்சில வந்து விபூதி அடிச்சு அதை வந்து ஒரு கேம் மாதிரி ஒரு ஒரு டீஸ் பண்ணி அதுல வந்து சந்தோஷம் அடைகிற மாதிரி ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. இது தெரியல, இது அவங்க லெஷர் டயத்துல பண்ணாங்களா, வேலை முடிச்சுட்டு இல்ல ஒரு லஞ்ச் டயத்துல பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி பண்ணி அந்த பெண்களும் அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னாலும் இதுக்கும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியாதுதான். இப்ப அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் எங்க மேல விபூதி அடிச்சுட்டாங்க, எங்களை டீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அது ஒரு லெஷர் டைம், அவங்களுக்கு வேலை இல்லாத ஒரு சாதாரண டைம் அப்படின்னா அதுக்கும் கம்ப்ளைண்ட் வந்து அது வந்து அதை வந்து ஒரு தப்பானது அப்படின்னு சொல்லி எடுக்க முடியாது இல்லையா? இதுக்கு ஏன் இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல, பட் பண்ணியிருக்காங்க. See, the whole thing is so simple.
எல்லா மனிதர்களுக்கும் வேலைன்னு வரும்போது அது ஒரு they have to follow something. வேலை முடிஞ்சாச்சு லெஷர் அப்படின்னா பர்சனல் டைம்னு வரும்போது they can be anything. அது அவங்களோட லைஃப், அவங்க லைஃப் வாழ்ற அவங்களோட time, personal time. Okay, they can be anything actually. சரியா? அதை போயிட்டு அங்கிருந்து அந்த வீடியோ அவங்க பர்சனல் ரூம்ல ரிலீஸ் ஆயிருக்கு, ஓகே அதுக்கு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, இதுக்கு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க வேலையில இருக்கும் போது தப்பு பண்ணிருக்கணும், இருந்தா ஒழுங்கு நடவடிக்கை இல்ல அவங்க ஒரு மடாதிபதியாவோ ஒரு பீடாதிபதியாவோ இருக்கணும். இன்னொரு ஒரு விஷயம், சம்திங் லைக் சீரியஸ், மக்களுக்கே இது ஒரு, நான் இது வந்து ஒரு நெகட்டிவா பார்க்கல, பட் ஒரு மூட நம்பிக்கையா, இது வந்து தேவையில்லாத நம்பிக்கையா நான் பாக்குறேன். அதாவது என்னன்னா, இப்போ சர்ச்சில் வேலை பார்த்தா அந்த ஃபாதர் வந்து பர்சனல் டைம்ல ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. ஒரு மசூதியில வேலை பார்த்தா அவர் வந்து பர்சனல் டைம்ல ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. அது அவங்க வேலை, அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். இப்போ நீங்க வந்து ஒரு உங்களுக்கு சுகர் பிரச்சனை, ஒரு ஹார்ட் பிரச்சனை, நீங்க வந்து ஒரு கோயிலுக்கோ ஒரு மசூதிக்கோ ஒரு சர்ச்சுக்கோ போறீங்க வச்சுக்கலாம், சரியா? அங்க இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும், அவங்க சாதாரண ஆட்கள் தான். நான் சொல்றது புரியுதா? அது மீடியேஷன் பாக்குறாங்க சாமிக்கு உங்களுக்கும், அது நடக்குது நடக்கல அதெல்லாம் வேற. அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும், அவங்களும் ஒரு 70ஓ 80ஓ தான் இருக்க போறாங்க, அவங்களுக்கான பர்சனல் டைம் இருக்கும், அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கும், எல்லாமே இருக்கும். Don't see them as aliens. ஒரு ஏலியனை பாக்குற மாதிரி பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு இதுனா கூட அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா எடுத்து அவங்கள வந்து அப்படியே கார்னர் பண்ணி, சர்ச்சில் யாரும் ஆடுறது இல்லையா, அங்க பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up.
இது சர்ச்சில். மசூதியில யாரும் ஆடுறது இல்லையா, அவங்க சம்பந்தப்பட்டவங்க யாரும் ஆடுறது இல்லையா, பாருங்க. ஸோ எல்லா மதத்திலையும் ஆடுறவங்க இருக்கிறாங்க. சரி, எங்க கூட ஒரு டான்ஸ் சாமியார் ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு. இந்த யாகவா முனிவருக்கும் அவருக்கும் கூட அடிக்கடி சண்டை வரும். சரியா? சி, பர்சனல் விஷயங்கள் personal, okay. When it comes to profession அது ப்ரொஃபஷன். இது ரெண்டையும் நம்ம பிரிச்சு பார்க்க தெரியும். இப்போ ஒரு போலீஸ் இருக்காங்க, அவங்க பர்சனல் டைம்ல அவங்க வீட்டில் ஆடக்கூடாதா? அவங்க வந்து வெளியில ஒரு <clears throat> ரொம்ப சாதாரண ஒரு டூர் போகக்கூடாதா? அவங்க வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாதா? கனாட் பி, அவங்க வந்து ட்ரங்கன் ஆகக்கூடாதா? பர்சனல் டைம்ல டியூட்டியில கரெக்டா இருக்காங்களா அப்படிங்கறது மாத்திரம் தான் அதுல முக்கியமே ஒழிய, இந்த personal life they can be anything. Of course drugs are illegal, சில இல்லீகலான விஷயங்கள் இருக்கு. இல்லீகலான விஷயங்கள் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை யார் மேலாலும் எடுக்கலாம். If it is not illegal and if it is their personal time, யாரோட பர்சனல் டைத்துக்கு அவங்க ஏதோ ஒன்று பண்ணாங்கிறதுக்காண்டி அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவே முடியாது. If it doesn't come under any crime or illegal stuff. இது என்னோட தாழ்மையான கருத்து.